ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம். நான் யாக்கோபோடே பண்ணின என் உடன்படிக்கையும் ஈசாக்கோடே பண்ணின என் உடன்படிக்கையும் ஆபிரகாமோடே பண்ணின என் உடன்படிக்கையும் நினைப்பேன், தேசத்தையும் நினைப்பேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தர் இந்த பூமியிலே ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை நானூற்று முப்பது வருஷம் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு இந்த பூமியின் ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரம் அல்ல, அவர்களுக்கு பின்வரும் அனைத்து சந்ததிகளுக்கும் இன்றைக்கு வரைக்கும் ஜனங்கள் எப்படியாய் வாழ வேண்டும், கர்த்தருக்கு எப்படியாய் பயந்து நடக்க வேண்டும் என்கிற நியமங்களின்படி கர்த்தர் அவர்கள் கொடுத்த எல்லா கட்டளைகளையும் கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு அவருடைய தாசனாகிய மோசேக்கு கர்த்தரிட்ட கட்டளைகளில் நிச்சயமாகவே கர்த்தருடைய வார்த்தை இப்ப பாருங்க, கர்த்தர் மோசேயோடு பேசும்போது சொல்லுகிறார், நான் யாக்கோபோடே உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன். கவனிங்க, நான் யாக்கோபோடே பண்ணினேன் உடன்படிக்கையும், ஈசாக்கோடே பண்ணினேன் உடன்படிக்கையும், ஆபிரகாமோடே பண்ணினேன் உடன்படிக்கையும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இந்த உடன்படிக்கை பாருங்க தொடர்ந்து கொண்டே வருகிறது. அப்ப நிச்சயமாகவே கர்த்தர் இந்த உடன்படிக்கைகளை அவர் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உண்மையாகவே நாம் அநேக நேரங்களில் அந்த உடன்படிக்கை மறந்து போகலாம், அந்த உடன்படிக்கை விட்டு வெளியே வரலாம். ஆனால் கர்த்தர் உண்மையாகவே நம்மோடு செய்கிற உடன்படிக்கையை அவர் மாற்றவும் மாட்டார், அவர் மறக்கவும் மாட்டார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, அப்ப நல்லா கவனிங்க, அந்த உடன்படிக்கை நிமித்தமாக கர்த்தருக்கு விரோதமாய் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை ஜனங்கள் செய்யும் போது கர்த்தர் சொல்கிறார், கவனிங்க, என் உடன்படிக்கையும் நினைப்பேன். ஏன்னா கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமான அருவருப்பான காரியங்களை அநேக நேரங்களில் செய்திருக்கிறார். அப்போ கர்த்தர் சொல்லுகிற காரியம், அந்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்துதான் இந்த ஜனங்களை நான் விடுதலையாக்குகிறேன், சுகமாக்குகிறேன், ஜீவனோடு பாதுகாக்கிறேன். ஏன்னா நான் கடைசி வார்த்தை சொல்லுகிறது, உடன்படிக்கை நினைப்பதனாலதான் தேசத்தையும் நினைப்பேன். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேசத்தையும் கர்த்தர் பாதுகாத்து, அப்போ எல்லா எத்தனை இக்கட்டுகள், பிரச்சனைகள், மோதல்கள் வந்த போதும் கர்த்தர் நம்முடைய தேசத்தை அவர் நினைத்திருக்கிறார். காரணம், அவர் நம்மோடு செய்த, நம்முடைய முற்பிதாக்களுக்கு செய்த உடன்படிக்கையை அவர் நினைவு கூறுகிறார். அல்லேலூயா. அந்த உடன்படிக்கையை அவர் மாற்றாமலும் மறக்காமலும் அதை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறதுனாலதான் எத்தனையோ விதமான வியாதிகள், பிரச்சனைகள், எத்தனையோ விதமான கொள்ளை நோய்கள் வந்த போதும் கர்த்தர் தேசத்தை, நம்முடைய தேசத்தை கர்த்தர் நினைவு கூர்றார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகள், இந்த வார்த்தையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகிற காரியம், கர்த்தர் உண்மையாகவே நம்மோடு செய்கிற உடன்படிக்கைகளை அவர் மறப்பதே கிடையாது. அதை அவர் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப இன்றைக்கும் அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தரோடு கர்த்தர் நம்மோடு செய்திருக்கிற அந்த உடன்படிக்கைகளை கலியுகம் உண்மையாகவே அந்த உடன்படிக்கைகளை கூர்ந்து நடப்போம். அந்த உடன்படிக்கைகளை அனுதினமும் நினைவு கொள்வோம். அதை அறிக்கை செய்வோம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்முடைய எல்லா காரியங்களையும், நம்முடைய தேசத்தின் எல்லா காரியங்களையும் கர்த்தர் உண்மையாகவே ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அவர் நினைவு கூர்ந்து அவர் உண்மையாகவே நலமானதும் செழிப்பானமான காரியத்திலே கர்த்தர் நம்முடைய தேசத்தை நிச்சயமாகவே நடத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு செய்கிற உடன்படிக்கைகளை அவர் மாற்றவும் கிடையாது, மறப்பதும் கிடையாது. கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுகிறவர்களாய் அவருடைய உடன்படிக்கைகளை நினைவு கூறுவோம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. கர்த்தர் கர்த்தர் எங்களோடு செய்கிற உடன்படிக்கைகளை ஆபிரகாமோடு, ஈசாக்கோடு, யாக்கோபோடு நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன் என்று நினைவு கூறுகிறேன். அந்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்த அந்த உடன்படிக்கை செய்து முடிக்கிற வரைக்கும் நிச்சயமாகவே நீர் ஓயாமல் இருக்க, அதை நாங்கள் மறந்தாலும் நீர் மறப்பதில்லை, மாற்றுவதும் இல்லை. இந்த காலை வேளையிலே அருமையான இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவரோடு அவர்களோடு நீர் செய்த உடன்படிக்கைகளை அவர்கள் மறந்தாலும் இன்றைக்கு நினைவு கூறும்படி செய்க. அதை இயேசுவின் நாமத்தினால் அறிக்கை செய்யும்படியாய், விசுவாசத்தோடு அறிக்கை செய்யும்படியாய், அந்த உடன்படிக்கை பிடித்துக் கொள்ளும்படியாய் கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் எங்கள் தேசத்தை நீர் மறக்காமல் நினைவு கூர்ந்து கொண்டிருப்பதனாலதான் எத்தனையோ விதமான பிரச்சனைகள், மோதல்கள், எல்லா விதமான என்ன விதமான கொள்ளை நோய்கள் வந்த போதும் எங்கள் தேசத்தை கர்த்தர் நீர் பாதுகாத்திருக்கிறீர். நன்றி அப்பா. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலைவேளையில கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நம்முடைய குடும்பத்தை மாத்திரமல்ல, நம்முடைய தேசத்தையும் கர்த்தர் நினைவு கூர்ந்திருக்கிறார். அவர் பாதுகாப்பார். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.